அன்பான நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் உங்களை வந்து சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். தொடர்ந்து நம்ம வீடியோக்களை நம்ம சேனலில் போடுறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். நிறைய பிரசன்ன ரீதியாக நிறைய விஷயங்களை நான் தொடர்ந்து தினந்தோறும் வீடியோவாக உங்களுக்கு நான் போட்டுக்கொண்டே இருக்கேன். அப்படி இன்றைக்கி ஒரு சுவாரஸ்யமான ஒரு நான் ஒரு பார்த்த ஒரு பிரசனத்தை பற்றி இன்றைக்கும் கூட பேசலான்னு வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி சில விஷயங்களை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கலான்னு இருக்கேன். இன்றைக்கி ஆடி மாதம் முதல் நாள் இன்றைக்கி வந்து பிறந்திருக்கு. ஆடி மாதம் முழுவதுமே அம்பாளுக்கு சிறப்பாக ஒரு ஆராதனை பிரார்த்தனை செய்கிறது நம்மளுடைய தமிழர்களுடைய கலாச்சாரத்தில் இதுவும் ஒன்று. இந்த ஆடி மாதம் பொறுத்த வரைக்குமே சூரியன் வந்து கடகராசியில் சஞ்சாரம் செய்வார். பொதுவாகவே இந்த ஆடி மாதத்தில் பிறந்தவர்களுடைய ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாவே அவங்களுடைய தந்தையாருடைய ஒரு வளர்ச்சி, தந்தையாருடைய வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு நியூட்ரலாக தான் இருக்கும். ஏன் நான் இந்த கடகராசிக்காரங்களை மட்டும் நான் பெரும்பாலான விஷயத்தில் சொல்கிறேன்னா, கடகராசியில் ஆயிலிய நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குதுங்க. அந்த நட்சத்திரம் என்ன பண்ணுதுன்னா, என்னுடைய ரிசர்ச்சில் சொல்ல வரேன், நான் பராசரருடைய விதியை பற்றி நான் இங்கே பேச வரல. என்னுடைய தனிப்பட்ட முறையில் பர்டிகுலராக அந்த ஆயிலிய நட்சத்திரத்தை நான் ஆராய்ச்சி செய்யும் போது அந்த ஆயிலிய நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு பெண்ணாகட்டும் ஒரு ஆணாகட்டும், குறிப்பாக இது பெண்களுக்கு ரொம்ப மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய நட்சத்திரம் இது. ஏன்னா அது வந்து புதனுடைய நட்சத்திரம். ஏன் அப்படி ஒரு பிரச்சனையை கொடுக்குதுன்னா, அந்த நட்சத்திரத்துக்கு புதனுடைய வீடான மூணு பன்னெண்டு ஆயிலியத்திலிருந்து நீங்கள் எண்ணிங்கன்னா ஆயிலியம் ஒன்று, சிம்ம ரெண்டு, கடகம் மூணு. அப்போது ஆயிலியத்துக்கு பன்னெண்டில் மிதுனம் இருக்குது. அப்போ மூணு பன்னெண்டுக்குரியவருடைய நட்சத்திரம் அங்கே இருக்குது. அப்போ இவங்களுடைய முயற்சி, இவங்களுடைய டெடிகேஷனு எல்லாத்துக்குமே அங்கீகாரங்கள் கிடைக்கும்னு விருப்பப்படுவாங்க. அந்த அங்கீகாரங்கள் இவங்களுக்கு கிடைக்காது. இவங்களுக்கு டாக்குமெண்ட் பிரச்சனை வரும், இவங்களுக்கு கம்யூனிகேஷன் மூலியமாக பிரச்சனை வரும். இவங்க வீட்டில் மருத்துவ செலவு செய்யக்கூடிய நோயாளியாக வீட்டில் ஒருவர் இருப்பார். இது எல்லாமே அந்த நட்சத்திரம் குறிகாட்டுது. அந்த நட்சத்திரத்தில் சூரியன் பயணிக்கிறார். அப்போ என்ன பண்ணணும், இந்த நேரத்தில் தலையில் அடி விழுகிறது, அதிகப்படியான ஹைப்பர் டென்ஷன் ஆகிறது, இது எல்லாம் இந்த கடகராசிக்காரங்களுக்கும் ஏற்படும், மகர ராசிக்காரங்களுக்கும் ஏற்படும். அதனால் இவங்க எல்லாருமே இந்த ஆடி மாதம் முழுவதும் கவனமாக இருக்கணும். பைரவர் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. சரி, இந்த ஒரு தகவலை உங்ககிட்ட கொடுத்துட்டு நான் நேரடியாக நம்ம தொகுப்புக்குள்ளேயே போகிறேன்.
பிரசன்னத்தில் இந்த வெற்றிலை பிரசன்னம் சொல்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு ஆக்டிவாக, அந்த வெற்றிலை பிரசன்னத்துக்கு வந்து தீட்டே கிடையாதுங்க. அந்த வெற்றிலை பிரசன்னம் சொல்கிறது பார்க்கக்கூடிய வரவங்க நம்ம பிரசன்னம் பார்க்கும் போது வெற்றிலையும் பாக்கும் வாங்கிட்டு வருவாங்க. அந்த வெற்றிலையை நம்ம கவுண்ட் பண்ணி அதை லக்னமாக வச்சு அதை நம்ம கிரகத்தை இணைச்சி சொல்லக்கூடிய மெத்தட் தான் இந்த வெற்றிலை பிரசன்னம். இந்த வெற்றிலை பிரசன்னத்துடைய இன்னொரு பேர் என்ன தெரியுமா? அந்த வெற்றிலையுடைய பேர் வந்து நாகவல்லி அப்படின்னு ஒரு பேர் அதுக்கு இருக்குது. என்னென்னா அந்த வெற்றிலை பிரசன்னத்துக்கு எப்பவுமே தீட்டே கிடையாதுங்க. அது எப்போ வேணால் பார்க்கலாம், எந்த நேரத்தில் வேணால் உட்காந்து பார்க்கலாம். இதெல்லாம் வந்து நம்முடைய முன்னோர்கள் அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வகுத்து கொடுத்துருக்காங்க. ஒரு முறை நம்ம அலுவலகத்துக்கு ஒரு கோவிலுடைய சம்பந்தமாக ஒருத்தங்க பிரசன்னம் பார்க்க வராங்க. பிரசன்னம் பார்க்க வந்து உட்காந்தவொடனே வெற்றிலை பார்க்க நான் கேட்குறேன். அந்த வெற்றிலை பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அது ஒரு ஒரு கட்டாக கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக கொடுக்குறாங்க. பாக்கை வாங்கி பார்க்குறேன். பாக்கில் வந்து சாயம் போட்ட பாக்குது. அந்த பாக்கு அப்படியே நொடிஞ்சு அப்படியே பொடி பொடியாக இருக்குங்க. பொடி பொடியாக இருக்குது. அந்த வெற்றிலை வாங்கினோடனே அந்த அந்த ஒரு ஒரு கவுளி வெத்தலை வாங்கியிருக்காங்க. நான் வாங்கின கையில் எடுத்து இப்படி பார்த்தோன்னே அந்த வெற்றிலையில் ஒரு கரைங்க. முதல் வெத்தலையே ஒரு பெரிய கரை. சரி, வந்தவருடைய பேர் என்னன்னு கேட்டேன். அந்த என்கிட்ட அந்த வெற்றிலை கொடுத்தவருடைய பேர் வந்து பாலசுப்ரமணியம் அப்படின்னு சொல்கிறார். ஓகே, இந்த பாலசுப்ரமணியம்னா பெரும்பாலும் குருவும் புதனும் சம்பந்தப்பட்டால் இந்த பேரை கொடுக்கும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போது குழந்தை தெய்வ வழிபாடுகள் ஏதாவது இந்த கோயிலில் செய்கிறீங்களா அப்படின்னு நான் கேட்குறேன். ஒரு குழந்தை தெய்வமாக வச்சு ஏதாவது செய்கிறீங்களா அப்படின்னு நான் கேட்குறேன். அந்த அந்த எடுத்த உடனே கேட்குறேன். ஆமாங்க ஐயா, இந்த மாதிரி வந்து ஒரு கன்னி தெய்வத்தை நாங்கள் வந்து வழிபடுறோம், அதை ஒட்டி தான் எங்களுடைய இந்த கோவிலை அமைக்க போகிறோம் அப்படின்றாங்க. அந்த பாக்கை வாங்கி பார்க்குறேன், அந்த பாக்கு நொடிஞ்சு போயிருக்கு. நிச்சயமாக இந்த கோவில் கட்டுறதுக்கான பிராப்தம் உங்களுக்கு இல்லை. உங்களுடைய முதல் வெத்தலையே கரை இருக்குது. இந்த கோவில் கட்டுவது மூலியமாக யாராவது ஒருத்தங்க ஆதாயம் அடையறதுக்குத்தான் இங்கே வந்து சொல்லுதே தவிர இது கோவில் கட்டி சுபிட்சமாக இருக்கிற மாதிரி காட்டல. நீங்கள் சோழியும் உருட்டல, ஒன்றும் பண்ணலை, சும்மா வெத்தலை வாங்கினீங்க, பார்த்தீங்க, சொல்கிறீங்க, இது எப்படி ஏற்றுக்கிறது அப்படின்றார். அப்போ நான் சொன்னேன், முதல் வெத்தலையே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கரையாக இருக்குது. இங்கே வந்து உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நபர்களை யாரோ ஒருத்தருக்கு இருதயத்தில் ஆப்ரேஷன் நடந்திருக்கணும், நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாம் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். இதுவே அதுக்கான ஒரு சொல்லாடலாக இருக்குது. நீங்கள் இந்த கோவில் கட்டுற விஷயத்தை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. இது கோவில் பற்ற கட்டுற மாதிரி இல்லை, காசு வசூல் பண்ணக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுற மாதிரியே எனக்கு தோணுது. என்னுடைய இன்ட்யூஷன் பவர் எப்பயுமே நான் ஒரு பிரசன்னம் சொல்லும் போது அற்புத மகான் கதிரேசன் ஐயாவுடைய ஆசீர்வாதமும் சரி, எனக்கு சொல்லி கொடுத்த குருமார்களும் சரி, என்றைக்குமே அவங்க அவருடைய ஆரோ எனக்குள்ளே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குங்க. கிரகத்தையெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. கண்ணை மூடி ஒரு நிமிஷம் அவங்கள பிரார்த்தனை பண்ணி சொன்னால் அந்த வார்த்தை அப்படியே பலிதமாகும். ஏன்னா நம்ம ஒன்று நான் ஒன்று இது பிஸ்னஸ் மோட்டிவேஷனில் ஒன்று உட்காந்து நான் ஒரு ஒரு ஆஃபீஸ் ஒன்று போட்டு அப்பாயின்மெண்ட்டை பார்த்து ஒரு ஜாதகத்துக்கும் ஒரு பிரசனத்துக்கும் பத்தாயிரம் இருபதாயிரம் வாங்க வாங்கக்கூடிய ஆள் நான் கிடையாது. மக்களுக்கான ஒரு சேவையை செய்யணும்னு சொல்லக்கூடிய ஒரு உண்டுதலுக்காக அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு தான் தினம்தோறும் நான், அதுவும் மாதத்தில் ஒரு முறை தான் பார்க்குறேன். தினமும் உட்காந்து நான் பார்க்கறதில்ல. நான் தினமும் அலுவலகத்துக்கு என்னோடய அலுவலகத்துக்கு நான் போகிறதே இல்லை. அதுக்கு ஆள் இருக்காங்க, நம்ம நம்ம தம்பிமார்கள் இருக்காங்க, அவங்க பார்த்துக்குவாங்க. அப்போது அவ அந்த கோயில் கட்டணும் வந்தவங்கிட்ட சொல்கிறேன், இது நல்ல விஷயத்துக்கு இல்லை, இது விட்டுறலாம், இல்லை நாங்கள் கோயில் கட்டியே தீருவோம், நீங்கள் என்ன சொல்கிறது, இவர் என்ன சரியான ஆளே இல்லைன்னு சொல்கிறாங்க. சரி, எப்பயுமே கர்மா அங்கே பேச ஒருத்தர் மூலியமாக தான் பேசும். நம்மளை ஒருத்தங்க திட்டம் போகும்போது, நம்மளை ரொம்ப கேவலமாக யாரோ நினைக்கும் போகும்போது நம்மளுக்கு நம்மளோட நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட கர்மா அவங்க தோலில் ஏறி அடுத்த நிமிஷமே ஏறி உட்காந்துக்கும். அது அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அனுபவத்தில் நிறையா நான் பார்த்துட்டேன். பரவாயில்லைங்க ஐயா அப்படின்னு, இல்லை உங்கள் தட்சணை வேணாலும் சொல்லுங்கள், நான் கொடுத்துட்டு போகிறேன்னு. எனக்கு எதுவுமே வேண்டாம், உங்கள் பேரை மட்டும் சொல்லுங்கள், நோட் பண்ணி வச்சுக்கிட்டேன் நான். அந்த சொன்னார் பார்த்தீங்களா, அந்த நபர் இப்போது புத்தி சோதனை இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறதாக கேள்விப்பட்டேன். யார் யாருக்கு கோவில் கட்டணும்னு சொல்லக்கூடிய பிராப்தம் இருக்கோ அவங்க மட்டும்தான் கட்ட முடியும். அப்போது அந்த வெற்றிலைன்னு சொல்லக்கூடிய விஷயம் ரொம்ப தெளிவாக சொல்லிடுதுங்க. இதை நிறைய பேருக்கு நான் உபயோகப்படுத்துறதில்ல. இந்த வெற்றிலை பிரசன்னம்னு சொல்கிறது எல்லாருக்கும் நான் பார்க்கறதில்ல. எனக்கு அது தோணும், இவங்களுக்கு இந்த பிரசன்ன முறையை பார்த்தா சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு நிறைய விஷயங்களை வந்து அந்த வெற்றிலை பிரசன்னம் நிறைய விஷயங்களை எனக்கு வந்து கைட் பண்ணுச்சுன்னு தான் நான் சொல்கிறேன். அப்போது ஒரு பிரசன்னம் சொல்கிறது எப்படியெல்லாம் அதோடைய போக்கு, அதோடைய அந்த ட்ராவல்னு சொல்கிறத நம்ம வந்து வாழ்ந்து பார்க்கும் போது தான் நம்மளுக்கு தெரிய வருது. நிறைய விஷயங்களை சொல்லலாம். இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து குழந்தையோட படிப்பு செலவுக்காக வந்து பணமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு அம்மா எனக்கு தொலை தொலைபேசி மூலியமாக கூப்பிட்றாங்க, தம்பி நான் உங்களை வந்து பார்க்குற அளவுக்கு எனக்கு வசதி இல்லை. அவங்களுடைய பேங்க் பேலன்ஸை எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புகிறாங்க. நீங்கள் நேரடியாக வந்தால் தான் வந்து உட்காந்தா சொல்லுவீங்க அப்படி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். பரவாயில்ல, நான் உங்களுக்கு என்னுடைய நியூஸை அனுப்புகிறேன், ஐயா சொன்னால் உங்களுக்கு தோணுச்சுன்னு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்றாங்க. நானும் சரி அனுப்புங்க அப்படின்ட்டு நான் அடுத்தடுத்து என்னோடய வேலையை பார்க்குறேன். அந்த அம்மா அனுப்புகிறாங்க. அந்த மொபைலுடைய அந்த பதிவை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு வண்டியில் உனக்கு தேவையானது கிடைக்கும் அப்படின்னு ஒரு மேரி மாதாவுடைய படம் போட்டு வருது, ஒரு வாசகம். உனக்கு தேவையானதை நான் கொடுப்பேன் அப்படின்னு வருது. நான் அப்படியே பார்த்துட்டு உங்களுக்கு தேவையானது கிடைக்கும் அப்படின்னு போட்டுட்டு ஃபோனை வச்சுட்டேன். அந்த இதை வாட்ஸ்அப்பை கட் பண்ணிட்டேன் நான். இப்போ கொஞ்சம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த அம்மா கூப்பிட்டு, தம்பி இந்த மாதிரி ஹெல்ப் கிடச்சிது, ஒரு ஃபாதர் யார் வந்து ஹெல்ப் பண்ணாருன்னு சொன்னாங்க. எனக்கு காட்டினது என்னது? மேரி மாதா. அப்போது தெய்வ சக்தி என்பது பொதுவானதுங்க. அதுக்கு நம்ம பேர் வைக்கிறோம், அதுக்கு ஜாதியை வைக்கிறோம், அதுக்கு மதத்தை வைக்கிறோம், அப்படிலாம் இல்லை. நம்மளுக்குள்ள ஐந்து வகையான ஆரம் இருக்குங்க, ஐந்து வகையான நிலை இருக்குது. நம்ம இப்போ ஐந்தாவது நிலையில் உட்காந்துருக்கோம், அதான் அந்த மனுஷ நிலை. நாலாவது நிலை, மூணாவது நிலை, ரெண்டாவது நிலையெல்லாம், அந்த ரெண்டாவது ஒன்றாவதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தெய்வங்களுடைய நிலை. இந்த மூணாவது நிலை தான் வந்து பார்த்திங்கன்னா ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள், இந்த மாதிரியான சித்த புருஷர்கள் இருக்கக்கூடிய அந்த நிலை. அந்த நிலைக்கு போயிட்டோம்னா நம்மளுக்கு வந்து எந்த விதமான ஜாதியும் இருக்காது, எந்த விதமான மதமும் இருக்காது, எல்லாமே சரி சமமாகவே இருக்கும், சரி சமமாகவே இருக்கும். இன்றைக்கி காலையில் தூங்கிட்டு இருக்கேன், ஒரு நியூஸ், இது இந்த சேனலை பார்க்கக்கூடிய யாருக்கா வேணால் இருக்கலாம். நல்லா தூங்கிட்டு இருக்கேன், எனக்கு கனவுல ஒரு சம்பவம் சொல்கிறாங்க. என்ன சம்பவம்னா, ஒருத்தர் ரொம்ப நாளாக ஒரு வேலைக்கு காத்துட்ருக்கார். இந்த சேனலை பார்க்குறவங்க எத்தனை வருஷம் கழிஞ்சு பார்த்தாலும் சரி, இது யாருக்கோ இந்த நியூஸை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு எனக்கு இன்ட்யூஷன் சொல்லியிருக்குது. ஒருத்தவங்க ரொம்ப நாளாக ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. அந்த வேலைக்காக, அந்த வேலை தான் அவங்களுக்கு பிரதானமாக இருக்குது. அந்த வேலை அவங்களுக்கு கிடைக்க போகும்போது, அந்த வேலை கிடைக்க போகும்போது அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு காட்சி கிடைக்கும். எப்படின்னா, ஒரு குழந்தை குழந்தைக்கு உணவு ஊட்டுறதோ குழந்தையை கொஞ்சறதோ அந்த மாதிரியான சம்பவங்கள் கிடைக்கும் அப்படின்னு எனக்கு அந்த இன்ட்யூஷனில் எனக்கு கனவுல வந்தது. இன்றைக்கி உங்கள் எல்லாருக்கும் மகா அவதார் பாபாஜியோடைய புகைப்படமோ இல்லை அவர் சம்பந்தப்பட்ட விஷயமோ இந்த செய்தி வாயிலாக வரும். நீங்கள் கவனிச்சு பாருங்கள். நீங்கள் கண்ணை மூடி உட்காந்து அப்படியே ஒரு பத்து நிமிஷம் நினைக்கும் போது மகா அவதார் பாபாஜியோடைய முகம் உங்கள் கண்களில் வரும். வந்தால் எனக்கு கமெண்ட்டை போட்டு விடுங்க. அதனால் இந்த பிரசன்னத்தில் இந்த வெற்றிலை பிரசன்னம் என் வாழ்க்கையில் குறிப்பிட்ட சில பேருக்கு அற்புதங்களை நிகழ்த்துது. இதெல்லாம் கண்டுபிடித்த குருமார்களுக்கு தான் இந்த நேரத்தில் நான் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேன். எந்த ஒரு கலையும் எந்த ஒரு விஷயத்தையும் நீ வியாபார நோக்கம் இல்லாமல் பொதுப்படையாக இருந்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம் முன்ன அங்கீகாரம் செய்யும் அப்படின்னு என்னுடைய குருநாதர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
வாழ்றதுக்கு தான் பணமே தவிர பணமே வாழ்க்கை இல்லைன்னு சொல்கிறது தான் இன்றைக்கி என்னுடைய கருத்து. தயவுசெய்து இந்த வார்த்தையை தயவுசெய்து கமெண்ட்டில் எல்லாருமே பதிவு செய்யுங்க. நான் சொன்ன இந்த வார்த்தையை எல்லாரும் பதிவு செய்யுங்க. நிறைய விஷயங்களை பற்றி உங்கள்கிட்ட பேசணும். அடுத்தது முருகர் சம்மந்தப்பட்ட சில விஷயங்களை உங்கள்கிட்ட பேசலான்னு இருக்கேன். பாபாஜியை பற்றி சில விஷயங்களை பேசலான்னு இருக்கேன். குறிப்பாக கருப்பண்ணசாமி நிகழ்த்தின அற்புதத்தை அடுத்தடுத்த வீடியோக்களை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்கிறேன். நிறைய விஷயங்களை பார்ப்போம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த பிரபஞ்சத்துக்கு தான் நன்றி சொல்லணும்.